அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road P V R food street மற்றும் நாற்பது அடி ரோடு மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, ready to occupy, west facing. விலை ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பான வாடிக்கையாளர்களே, Kadappa road P V R food street மற்றும் நாற்பது அடி ரோடு மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். அனைத்துமே அருமையான பில்டிங், சூப்பரான தார் ரோடு, அனைத்து மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்ட இடம். அருமையான கார் ஒன்று வருகின்றது. ஒரு கார் நிற்கிறது, அதுக்கடுத்த காரும் வருகின்றது. நல்ல அருமையான தார் ரோடு. இந்த அருமையான வீடுகள் மத்தியில் நமது தனி வீடு. எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ground floor and first floor, west facing, மேற்க பார்த்த வீடு. வீட்டிற்குள் பார்க்கலாம். கார் பார்க்கிங் வாடிக்கையாளர்களே, நல்ல பெரிய சைஸ் கார் பார்க்கிங். டைல்ஸை பாருங்கள், வால் முழுவதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. மெயின்டைன் பண்ணுவதற்கு மிக நன்றாக இருக்கும். வால் முழுவதுமே டைல்ஸ் சூப்பராக ஒட்டப்பட்டுள்ளது. நல்ல பெரிய கார் பார்க்கிங், இரண்டு த்ரீ பேஸ் பவர் பாருங்கள். இங்கே ஒரு காமன் பாத்ரூம் உள்ளது.
ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரனைட் பதிக்கப்பட்டுள்ளது. இங்கேயும் டைல்ஸ். இந்த டோர் கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள door facing north facing, teak wood door. Hall, வாடிக்கையாளர் ஹால். ஹாலிலிருந்து இங்கே வெளியே பார்த்து கொள்ளலாம். கிச்சன், கிச்சனிலும் மேடையிலிருந்து சீலிங் வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பார்ப்பதற்கு நன்றாக உள்ளது. கிரனைட் கிச்சன் மேடை, நல்ல பெரிய கிச்சன். கிச்சன் நல்ல ஃப்ரீயாகவே இருக்கின்றது. டைல்ஸ் எல்லாம் டூ பை ஃபோர் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பெட்ரூம், ஃபஸ்ட்டு பெட்ரூம் இது. வித் அட்டாச் பாத்ரூம். இந்த ரூமுக்கு வித் அட்டாச் பாத்ரூம். டைல்ஸ்லாம் நன்றாக மாடல் ஒட்டப்பட்டுள்ளது. இது சர்வீஸ் ஏரியாவாக ஒரு டோர் போடப்பட்டுள்ளது. அடுத்தது ஒரு சில் கிரில் கேட் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக இங்கே ஒரு இடம் கொடுக்கப்பட்டுள்ளன. ஸ்பேஸ் நிறைய, இந்த வீட்டிற்கும் அந்த வீட்டிற்கும் நிறைய ஸ்பேஸ் உள்ளது. வெளிச்சம் நன்றாக இருக்கும். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen மிக நன்றாக உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். இங்கே ஒரு பெரிய விண்டோ கூடிய விண்டோ கூடிய ஜன்னல், டீக்வுட் டோர்.
வாடிக்கையாளர்களே, மேலே உள்ள ஹால் கொஞ்சம் பெரிதாக இருக்கின்றன. ஹால், கிச்சன் இதுவும் டைல்ஸ் சூப்பராக ஒட்டப்பட்டுள்ளன. கிச்சன் நன்றாக உள்ளன. அடுத்தது ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் first bedroom attach bathroom, up to ceiling வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளன. டோர் டோர் கூட சூப்பராக உள்ளன. பாத்ரூம் டோர் கூட பாருங்கள், சூப்பரான model. Bedroom bedroom door model. Second bedroom, இந்த வீட்டின் இந்த ஃப்ளோரில் உள்ள செகண்ட் பெட்ரூம். இது உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ. இது அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர் டைல்ஸை பாருங்கள், சூப்பராக ஒட்டப்பட்டுள்ளன. நல்ல மாடல் டைல்ஸ். வாடிக்கையாளர்களே, டெரஸ் செல்கின்றோம்.
வாடிக்கையாளர், கன்ஸ்ட்ரக்ஷன் அனைத்துமே நல்ல ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன். இங்கே பாருங்கள் வாடிக்கையாளர்களே, டெரஸ் முழுவதுமே கூல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. நல்ல பாருங்கள், சுற்றில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். Kadappa road, P V R food street and நாற்பது அடி ரோடு மிக மிக அருகில். இந்த தனி வீடு எழுநூற்றி இருபது square feet, ground floor and first floor, west facing, C M D approval. விலை ஒரு கோடியே பாஞ்சு லட்சம் ரூபாய். விலை ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வந்து வாங்குபவர்களுக்கு விலை குறைக்கப்படும். மிக விரைவாக வந்து வீடு வாங்குபவர்களுக்கு மட்டுமே விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.